ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களுக்கு வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத பார்த்துப்போங்க. இந்த நிலம் ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடியிலேருந்து கோபி போகிற வழியில் ஆவாரங்காட்டு பிரிவு H P petrol bunk bus stop இருக்குங்க. அங்கே பக்கத்துலேயே தாங்க இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. வடக்கு பார்த்த வீட்டுமனைங்க. முப்பதுக்கு அறுபதுங்கிற அளவில் இருக்குங்க. ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்குங்க. ஆயிரத்தி எட்நூறு சதுரடின்னு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா நாலு சென்ட்டுக்கு மேலே வருதுங்க. ரொம்ப பாதுகாப்பான ஏரியாங்க. சுற்றியும் வீடுங்க இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. பஸ் ஸ்டாப்பும் கிட்ட தாங்க. நல்ல மெயின் ஏரியாவில் தாங்க வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இங்கே ஒரு சென்ட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.